பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை நந்தனத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவச் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த தேவரின் உருவப்படத்திற்கு தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி, மின்துறை அமைச்சர் தங்கமணி, உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி, தொழில்துறை அமைச்சர் எம் சி சம்பத், மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் அதிமுகவின் அவைத்தலைவர் மதுசூதனன், மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு தேவர் உருவச்சிலைக்கு மரியாதை செய்தனர். தேவரின் குரு பூஜையொட்டி சென்னை நந்தனத்தில் உள்ள தேவரின் திருவுருவச் சிலைக்கு திமுக சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, துணை பொதுச் செயலாளர் வி பி துரைசாமி, செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், நாடாளுமன்ற உறுப்பினர் இல கணேசன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை மத்திய அரசின் பரிசீலனையில் இருப்பதாகவும் அது நிறைவேற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
தேவர் பெருமகனார் அவர்களின் பெயர் விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பொதுமக்களைப் போலவே நாங்களும் அதை ஆதரிக்கிறோம். அது பரிசீலனையில் உள்ளது. அதற்கு எந்த நேரத்தில் முடிவெடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் முடிவெடுப்பார்.
சென்னை நந்தனத்தில் உள்ள தேவர் சிலைக்கு சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் சரத்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அதன் முன்னாள் தலைவர்கள் தங்கபாலு, கிருஷ்ணசாமி, குமரி அனந்தன் ஆகியோர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சிலைக்கு மரியாதை செய்தனர்.